ஆனி மாதம் அப்படிங்கிறது எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்ததும் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் நடப்பது இந்த ஆனி மாதத்திலும் அப்படிங்கிறது இந்த ஆனி மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அன்னைக்கு ஏற்ற வேண்டிய பௌர்ணமி தீபம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது 100% நிறைவேறணும் அப்படின்னா பௌர்ணமி நாளில் ஏற்ற வேண்டிய அற்புதமான தீபம் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கோடை காலம் முடிந்து வசந்த காலத்தின் துவக்கமாக இருக்கும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தின் கடைசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். இது தேவர்களின் மாலை நேரமாக சொல்லப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜூலை மாத 10ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து ஆனி மாத பௌர்ணமி தினம். இந்த நாளில் ஏற்ற வேண்டிய அற்புதமான பௌர்ணமி தீபத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பௌர்ணமியில் சிவபெருமானை வழிபடுவது சிறப்புக்குரியது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதிலும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதிக சக்தி வாய்ந்தது அப்படின்னும் இந்த ஆண்டு பார்த்தோன்னா வியாழக்கிழமையில் பௌர்ணமி இணைந்து வருவதால் ஆனி மாத பௌர்ணமி நாள் கூடுதல் சிறப்பு பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நாட்டில் வீட்டின் பூஜை அறையில் ஒரு குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி நம்ம வழிபட்டோன்னா நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது 100% நிறைவேறும் அப்படின்னும் கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமி ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாட்டு நாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இருந்தாலும் கார்த்திகை மாதம், தை மாதம், சித்திரை மாதம் இப்படி சில மாதங்களில் வரும் பௌர்ணமியை மட்டுமா நம்ம ரொம்பவே முக்கியத்துவமாக கருதி வழிபாடு செய்வோம். அந்த வரிசையில் ஆனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் ரொம்பவே முக்கியமானது. ஆனி மாதம் அப்படிங்கிறது தட்சிணாயன காலத்தின் கடைசி மாதம் அப்படிங்கிறதுனால இந்த தட்சிணாயன காலத்தில் வரும் கடைசி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சிவபெருமான், விநாயக பெருமான், துர்க்கை அம்மன் இவங்களை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பௌர்ணமியில குல தெய்வத்தை வழிபடுவதும் சந்திர பகவானை வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான வழிபாடு. இந்த ஆண்டு பார்த்தோன்னா ஜூலை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருவது. இந்த பௌர்ணமி திதி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து நறுமணமிக்க மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மட்டுமல்ல, 6 மணிக்கு மேலே சந்திர பகவானை வழிபட்ட பிறகுல இந்த ஒரு பௌர்ணமி தீபம் நம்ம ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்ட வரங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. இந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தோன்னா அதுக்கு 3 பொருட்கள் நமக்கு தேவை. என்னென்னு பார்த்தோன்னா சுத்தமான மண்ணிலான அகல் விளக்கு, அதுக்கப்புறம் பச்சரிசி எடுத்துக்கணும். சந்திர பகவானுக்குரிய நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளை. அப்போ சந்திர பகவானுக்குரிய நிறம் வெண்மை அப்படிங்கிறதுனால பச்சரிசியை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா சுத்தமான பசும் நெய். இந்த 3 பொருளும் இருந்தால் போதும். எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஆனி மாத பௌர்ணமி தினம் அன்னைக்கு மாலை 6 மணிக்கு பிறகு ஒரு தட்டில், அது பித்தளை, செம்பு இந்த மாதிரி உலோகத்திலான தட்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த தட்டில் பச்சரிசியை பரப்பி வச்சுக்கணும். அதற்கு மேலே அகல் விளக்கில் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு அந்த நெய்யில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் விட்டு பூஜை அறையில் வைத்து நம்ம விளக்கேற்ற வேண்டும். அதற்கு பிறகு அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு வீட்டு வாசலோ அல்லது மொட்டை மாடியோ அல்லது பால்கனியோ எதுவாக இருந்தாலும் அங்கு தெரியும் சந்திர பகவானுக்கு காட்டி அந்த தீபத்தை காட்டி ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 12 முறை சொல்லி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த தீபத்தை மீண்டும் பூஜை அறைக்கு எடுத்துக்கிட்டு வந்து அது தானாகவே குளிரும் வரை நம்ம அந்த விளக்கை எரிய வைக்க வேண்டும் அப்படின்னும், அடுத்த நாள் அந்த பச்சரிசியை கால்படாத இடத்தில் கொட்டி விடுவது அல்லது தண்ணீரில் போட்டு விடுவது இந்த மாதிரி விஷயங்களை செய்து விடலாம். இந்த வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானையும் மகாலட்சுமி தேவியையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து நம்ம வேண்டிக்கணும். இப்படி விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சிவபெருமானின் அருளோடு மகாலட்சுமி தாயாரின் ஆசிர்வாதமும் சந்திர பகவானின் அருளும் கிடைக்கும் அப்படின்னும், சுகபோகமான வாழ்க்கை செல்வத்திற்கு காரணமான கிரகம் யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால மனோகாரகனான சந்திர பகவானுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால அவர்கள் மனம் குளிர இப்படி நம்ம வழிபட்டோன்னா கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. நம்ம எதுவாக வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நமக்கு 100% நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இதை செய்யணும். குறிப்பாக சந்திர பகவான் வெட்ட வெளியில் தெரியும் பொழுது இந்த தீபத்தினை காட்டி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, அந்த தீபம் கொண்ட அந்த தட்டை பூஜை அறையில் வைத்து விட்ட பிறகு மீண்டும் அந்த வெட்ட வெளியில் போய் சந்திர பகவானை பார்த்து கையேந்தி நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். கையேந்தி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்கிற வேண்டுதல் எதுவோ அதை மனசில் நினைத்துக்கிட்டு கையேந்தி சந்திர பகவானிடம் வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நம்ம கேட்ட வரம் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பார் சந்திர பகவான் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு 100% கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதே போல் பக்கத்தில் கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா தாராளமாக சிவபெருமான் கோவிலுக்கோ அல்லது அம்பாள் சன்னதிக்கோ சென்று அன்றைய தினம் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் முடிந்தவரை அன்றைய தினம் தானம் கொடுப்பது, குறிப்பாக பச்சரிசியில் செய்யப்பட்ட எந்த ஒரு உணவாக இருந்தாலும், அது தயிர் சாதமோ புளியோதரையோ சர்க்கரை பொங்கலோ, இப்படி பச்சரிசியால் செய்யப்பட்ட எந்த உணவாக இருந்தாலும் அதை வீட்டிலேயே நம் கைகளால் செய்து அதை எடுத்துட்டு போய் கோயிலுக்கு வரும் அன்பர்களுக்கு உணவாக அதை விநியோகம் செய்து அவர்கள் சாப்பிட நாமும் அதை நெய்வேத்தியமாக எடுத்துக்கொண்டோன்னா நிச்சயமாக நம்ம வேண்டுதல் வைத்தும் எதுவாக இருந்தாலும் அது 100% நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. முடிந்தவரை அன்றைய தினம் உணவு தானம் கொடுப்பது, அதுவும் பச்சரிசியினால் செய்யப்பட்ட உணவை தானம் கொடுப்பது சந்திர பகவானின் மனதை குளிர்வித்து நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தையும் கேட்டபடியே கொடுக்கும் அந்த அற்புத வாய்ப்பை சந்திர பகவான் வழங்குவார் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய தினம் முடிந்தவரை இந்த ஒரு மந்திரம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை முடிந்தவரை பாராயணம் செய்து கொண்டே இருக்கலாம். குறிப்பாக தீபம் ஏற்றும் பொழுது இந்த தீபத்தை கையில் வைத்து கொண்டு 12 முறை நம்ம உச்சரித்து சந்திர பகவானை கையேந்தி வழிபட்டு வர நினைத்த காரியங்கள், வேண்டிய வேண்டுதல், கேட்ட வரம் எல்லாம் கிடைக்கப்பெற்று சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் பலமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.